அன்பிற்கும் மதிப்பிற்கும் உரிய தமிழீழ மக்களே, இன்றைய தினத்தை மாவீரர் நாளாக, தியாகிகளின் திருநாளாக, எமது தேசத்தின் பெருநாளாக நாம் கொண்டாடுகிறோம். எமது மண்ணுக்காக, எமது மக்களுக்காக தமது இன்னுயிரை அர்ப்பணித்த தியாகிகளை இன்று நாம் எமது இதயத்து ஆலயங்களில் நினைவு கூர்ந்து கௌரவிக்கிறோம். ஒரு புனித இலட்சியத்திற்காக வாழ்ந்து, அந்த லட்சியத்திற்காக போராடி, அந்த லட்சியத்தை அடைவதற்காக தமது வாழ்வை தியாகம் செய்த இந்த மாவீரர்கள் மகத்துவமானவர்கள். இந்த மாவீரர்களது அற்புதமான இலட்சிய வாழ்க்கை, அவர்களது தியாகங்கள், அவர்களது அலாதியான அர்ப்பணிப்புகள், அவர்கள் அனுபவித்த துன்ப துயரங்கள், ஏக்கங்கள், அவர்கள் கண்ட கனவுகள், இவை எல்லாவற்றினதும் ஒட்டுமொத்த வெளிப்பாடாகவே எமது போராட்ட வரலாறு முன்னேறி செல்கிறது. எமது வீர சுதந்திர வரலாறு இந்த மாவீரர்களின் இரத்தத்தால், வியர்வையால், கண்ணீரால் எழுதப்பட்டது. எமது விடுதலை இயக்கம் மிகவும் நீண்ட, கடினமான, நெருக்கடிகள் நிறைந்த ஒரு வரலாற்று பயணத்தை தொடர்ந்து வருகிறது. உலகின் எந்த ஒரு விடுதலை இயக்கமுமே சந்தித்திராத சவால்களை, சோதனைகளை, எதிர்பாராத திருப்பங்களை இந்த வரலாற்று ஓட்டத்தில் நாம் எதிர்கொண்டோம். எமது போராட்டத்திற்கு எதிராக பல்வேறு விரோத சக்திகளும் துரோக சக்திகளும் இணைந்து செயல்பட்டன. எமது வரலாற்று எதிரியுடன் வலிமை மிகுந்த வல்லரசுகளும் எமக்கு எதிராக அணி சேர்ந்து கொண்டன. சதிகளாக, நாசச் செயல்களாக, நம்பிக்கை துரோகங்களாக, ஏமாற்று படலங்களாக எமது இயக்கம் பல நெருக்கடிகளை எதிர்கொண்டது. அலை அலையாக எழுந்த எதிரியின் படையெடுப்புகளை ஒருபுறமும் அந்நிய இராணுவ ஆக்கிரமிப்பை மறுபுறமாகவும் நாம் தனித்து நின்று எதிர்கொண்டோம். பல கட்டங்களில் எமது இயக்கம் அழிவின் விளிம்பிற்கு தள்ளப்பட்டது. புயலாக எழுந்த இந்த பேராபத்துக்களை எல்லாம் மலையாக நின்று எதிர்கொள்ள இரும்பையொத்த மன உறுதி தேவைப்பட்டது. இந்த சோதனை மிகுந்த நெருக்கடியான வரலாற்று கட்டங்களில் எனக்கு பக்கபலமாக, மனித மலைகளாக உறுதியோடு நின்ற மாவீரர்களை நான் என்றும் மறக்க முடியாது. இந்த இலட்சிய வேங்கைகளின் தளராத உறுதிதான் எமது சுதந்திர இயக்கத்தின் தூண்களாக நிற்கின்றன. எமது போராட்டம் எத்தனையோ சவால்களுக்கு ஈடு கொடுத்து தனது விடுதலை பயணத்தில் வெற்றி நடை போட முடிந்தது என்றால் அதற்கான அடிப்படை காரணம் எமது இலட்சிய உறுதிதான் என்பதை நான் திட்டவட்டமாக கூறுவேன். நீண்ட வரலாற்று அனுபவத்தில் நான் கண்டுணர்ந்த உண்மை இது. ஒரு விடுதலை போராட்டம் பல சூறாவளிகளை சந்திக்கிறது, பல நெருக்கடிகளை எதிர்நோக்குகிறது, கொந்தளிப்பான பல சூழ்நிலைகளுக்கு முகம் கொடுக்கிறது. விடுதலை போராட்டம் என்பது இரத்தம் சிந்தும் ஒரு ரணகளம். சாவையும் அழிவையும் துன்பத்தையும் பரிசாக கொடுத்துத்தான் நாம் சுதந்திரம் என்னும் சுவர்க்கத்தை காண முடியும்.
கரடுமுரடான பாதைகள் நிறைந்த இந்த இலட்சிய பயணத்தில் எமக்கு ஒரே ஒரு ஊன்றுகோலாக இருப்பது எமது உறுதிதான். இன்று ஒரு புதிய நெருக்கடியான வரலாற்று திருப்பத்தை நாம் சந்தித்து நிற்கிறோம். எதிரி படைகள் யாழ்ப்பாண குடாநாட்டை முற்றுகையிட்டு நிற்கின்றன. பொருளாதார தடைகளை இறுக்கி உணவு பஞ்சத்தை உண்டு பண்ண எதிரி முனைகிறான். இராணுவ அழுத்தம், பொருளாதார நெருக்குதல் என்ற ரீதியில் இரு முனைகளில் எமது மக்கள் மீது யுத்தம் ஒன்று ஏவப்பட்டிருக்கிறது. எமது போராட்டத்தின் அசைக்க முடியாத அரணாக நிற்கும் எமது மக்களின் மனபலத்தை உடைத்துவிட எதிரியானவன் எல்லாவித தந்திரோபாயங்களையும் கடைபிடிக்கலாம் என்பது எமக்கு தெரியாததல்ல. எமது மக்கள் சிங்கள இனவாத அடக்குமுறையின் அக்கினி பட்டறையில் புடம் போடப்பட்டவர்கள், அரச பயங்கரவாதத்தின் அகோரங்களை சந்தித்தவர்கள், துன்பச் சிலுவையை சதா சுமந்து பழகியவர்கள், மரணத்தின் நிழலில் படுத்துறங்கி வாழ்பவர்கள். களைத்து போனவனின் இறுதி ஆயுதமாக உணவுப் போர் எமது மக்கள் மீது தொடுக்கப்படலாம். பட்டினி தீயால் மக்களின் மன உறுதியை சுட்டெரிக்க எதிரி முயற்சிக்கலாம். ஆனால் சுதந்திர பசியில் உறுதி பூண்ட மக்களை சோற்று பசி தீண்டிவிடப் போவதில்லை. எனது அன்பார்ந்த மக்களே, இன்று நாம் எதிர்கொள்ளும் இந்த நெருக்கடியான சூழ்நிலையில் எதிரியின் எந்த சவாலுக்கும் நாம் முகம் கொடுக்க தயாராக இருக்க வேண்டும். எமது மன உறுதிக்கு எதிரி சவால் விடுகிறான். இந்த சவாலை ஏற்பதற்கு எமக்கு ஆன்ம உறுதியை தவிர வேறு ஆயுதங்கள் தேவையில்லை. சிங்கள அரசானது ஒருபுறம் போர்க்கொடியை உயர்த்தி கொண்டு மறுபுறம் சமாதான சமிகைகளை காட்டுகிறது. நாம் சமாதானத்திற்கும் தயார், போருக்கும் தயார். சமாதானத்தின் வழியை திறப்பதா அல்லது யுத்தத்தின் பாதையில் செல்வதா என்பதை எதிரிதான் தீர்மானிக்க வேண்டும். நாம் சமாதானத்தின் கதவுகளை திறந்து விட்டிருக்கிறோம். சமாதான வழிமுறையில் சமரச பேச்சுக்களை நடத்த நாம் தயார். எந்தவித அழுத்தங்களுமின்றி, எந்தவித ஆதிக்கங்களுமின்றி சமத்துவத்தின் அடிப்படையில், நீதியின் அடிப்படையில் நிபந்தனையின்றி பேச்சுக்களில் பங்கு கொள்ள நாம் என்றும் தயார். எமது கொள்கையை, எமது நிலைப்பாட்டை, எமது தேசிய போராட்டத்திற்கு ஆதாரமான அடிப்படைகளை சிங்கள அரசுக்கும் உலகிற்கும் எடுத்து விளக்க பேச்சுவார்த்தைகள் வாய்ப்பளிக்கும். நாம் இனத்துவாசிகள் அல்லர், போர்வெறி கொண்ட வன்முறையாளர்களும் அல்லர். நாம் சிங்கள மக்களை எதிரிகளாகவோ விரோதிகளாகவோ கருதவில்லை. நாம் சிங்கள தேசத்தை அங்கீகரிக்கிறோம், சிங்கள பண்பாட்டை கௌரவிக்கிறோம். சிங்கள மக்களின் தேசிய வாழ்வில் அவர்களது சுதந்திரத்தில் நாம் எவ்விதமும் தலையிட விரும்பவில்லை. நாம் எமது வரலாற்று தாயகத்தில் ஒரு தேசிய மக்களினம் என்ற அந்தஸ்துடன் நிம்மதியாக, சுதந்திரமாக, கௌரவத்துடன் வாழ விரும்புகிறோம். எம்மை நிம்மதியாக வாழ விடுங்கள் என்பதுதான் எமது மக்களின் எளிமையான அரசியல் அபிலாசை. இந்த நியாயமான, நீதியான, நாகரிகமான எமது மக்களின் வேண்டுகோளை சிங்கள அரசு எப்பொழுது அங்கீகரிக்கிறதோ அப்பொழுதுதான் ஒரு நிரந்தர சமாதானமும் தீர்வும் ஏற்பட வாய்ப்புண்டு.
இராணுவ அடக்குமுறை என்ற அணுகுமுறை மூலம் தமிழ் மக்களின் தேசிய பிரச்சினையை தீர்க்க முடியாது என்பதை சிங்கள அரசு இன்னமும் உணர்ந்து கொண்டதாக தெரியவில்லை. இராணுவ மேலாதிக்கத்தை எட்டிப்பிடிக்க வேண்டும், தமிழர் தாயகத்தை ஆக்கிரமிக்க வேண்டும் என்ற ஆதிக்க வெறி இன்னும் சிங்கள ஆளும் வர்க்கத்திடமிருந்து அகன்று போனதாக தெரியவில்லை. இராணுவ ஆதிக்கத்திற்கும் அழுத்தத்திற்கும் புலிகள் இயக்கம் என்றுமே விட்டுக் கொடுத்ததில்லை. கொண்ட கொள்கையில் நாம் என்றுமே வளைந்து கொடுத்ததில்லை. எமது இயக்கத்தின் இந்த உறுதிப்பாட்டை உலகத்தின் மிகப்பெரிய இராணுவமே பரீட்சித்து பார்த்து தோல்வி கண்டது. சிங்கள இராணுவமும் இந்த வரலாற்று தவறை சந்திக்கத்தான் நேரிடும். எனது அன்பார்ந்த மக்களே, நீண்ட விடுதலை பயணத்தின் சோர்வுகள் எம்மை ஆட்கொள்ளலாம். போராட்ட வாழ்வின் பெரும் சுமைகள் எம்மை அழுத்தி பிடிக்கலாம். மேலும் பழுக்கள் மீது சுமத்தப்படலாம். ஆனால் நாம் ஒரு சத்திய இலட்சியத்தில் பற்றுக்கொண்டு உறுதி கொண்ட மக்களாக ஒன்று திரண்டு நின்றால் எந்த ஒரு சக்தியாலும் எம்மை அசைக்கவோ அழிக்கவோ முடியாது. வீர சுதந்திரம் வேண்டி நிற்கும் மக்களுக்கு உறுதிதான் வலுமிக்க ஆயுதம். இன்று எமது மாவீரர்களின் கல்லறைகளிலிருந்து ஒலிக்கும் சுதந்திர கீதமும் உறுதியின் உன்னதத்தை தான் பாடுகிறது. வணக்கம். புலிகளின் தாகம் தமிழீழத் தாயகம்.